நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கம். பரிகாரம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பரிகாரம் ஏன் பண்ணணும், அதை எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு பல காணொலிகளில் நான் இதுக்கு முன்னாடி பேசியிருக்கேன். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது திருநறையூர் அப்படிங்கிற திவ்யதேசம் கோவில். இது சனீஸ்வரனுக்கு உகந்த கோவில். சனீஸ்வரனுக்கு பல இடங்கள் இருக்குது. இப்போ நார்த்து சென்னை, அதாவது சென்னைன்னு பார்த்தோம்னா வேளச்சேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கோயில். அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல அருகாமையில் இருக்கக்கூடிய கோவில்கள். சார் இப்போது திருப்பதி போகணும், திருச்செந்தூர் போகணும், குருவாயூர் போகணும் அப்படின்னா பெரிய பெரிய தலங்கள். இந்த சின்ன ஸ்தலத்துக்கு போனாலும் நமக்கு எண்ணம் ஈடேறுமா, நினைத்தது நடக்குமா அப்படின்னா நிச்சயம் நடக்கும். நாம் போய் ஒரு டிரான்ஸ்ஃபருக்காக எம்எல்ஏ கிட்ட போகிறோம்னாலும் எம்எல்ஏ கிடைக்கலனாலும் அவருடைய பிஏ, அவருடைய அசிஸ்டண்ட்டையோ அவருடைய ரிலேட்டிவ்ஸையோ பார்த்து கொடுக்க வேண்டியதை கொடுத்து சாதிக்க வேண்டியதை நாம் சாதித்து வருகிறோம் அல்லவா? அந்த மாதிரி தான் இதுவும். இந்த திருநறையூர் என்ற தலம் கும்பகோணம் திருவாரூர் அந்த ரூட்ல இருக்கு. திருநறையூர் அப்படின்னும், அதாவது இந்த ஸ்தலம் சித்தீஸ்வரம் என்ற க்ஷேத்திரத்திற்கு வெகு அருகாமையில் இருக்கு. முதல்லலாம் இது சித்தீஸ்வரம்னு எல்லா விதமான சித்தர்கள் இருந்த இடம் அப்படிங்கிறதுக்காக இந்த இடம் சொல்லக்கூடியது. இந்த இடத்துல விசேஷம்னா தசரதன் பூஜித்த கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. தசரதனுக்கே ஒரு சந்தர்ப்பத்தில் சனீஸ்வரனால ஒரு சின்ன இடர்பாடு வந்தது. அந்த இடர்பாடை நீக்குவதற்காக அங்கே அவருடைய ஆஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள், நீ சவுத் இந்தியா போய் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த சனீஸ்வரன் கோவிலில் வழிபாடு செய் அப்படின்னு சொன்னதுனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு இவன் வந்து, அதாவது இந்த இடம் பல ராஜாக்கள் வேண்டின்ற ஸ்தலம். ராமநாத சுவாமி அப்படின்னு நம்ம ராமநாதபுரத்தில் இருக்கும் ராமநாதபுரம், அங்கே இருக்கக்கூடிய சுவாமி, அதாவது பின்னாடி தனக்கு குழந்தை பாக்கியம் இருக்கக்கூடிய நமக்கு ராமன் என்று பெயரிடப் போகிறான் அப்படின்னு தெரியாமல் இங்கே சிவனை வழிபட்டு ராமநாத சுவாமி அப்படின்னு வழிபட்டு மங்களம் அளிக்கக்கூடிய சனீஸ்வரரையும் வழிபட்டு அவருக்கு ஒரு தனி சன்னதி ஏற்படுத்தி மட்டுமல்ல, தன்னுடைய குரு சொன்னது மாதிரி சனீஸ்வரனை தனியாக இருக்கக்கூடாதுன்னு 2 தேவியர்கள் மாந்தா அண்ட் ஜேஷ்டா அப்படின்னு 2 தேவியர்களையும் வைத்து சனிக்கு 2 குமாரர்கள் மாந்தி குளிகன் அப்படின்னு ஒரு சகிதம் குடும்பமாக அவர்களுக்கு ஒரு இடத்தை கொடுத்து அந்த சனீஸ்வரனை வழிபட்டதாக நம்ம சொல்லுவோம். சனீஸ்வரன் அப்படின்னா சூரியனுக்கும் சனிக்கும் நெருங்கிய ஒப்பந்தம் உண்டு, பந்தம் உண்டு. அதனால் இந்த கோவிலில் தசரத மகாராஜாவே வழிபட்ட கோவில் அப்படிங்கிறதுனால பலவிதமான ஏற்றங்கள் உண்டு. இன்னொரு விசேஷம், ரிஷப வாகனத்திலேயே தட்சிணாமூர்த்தி காட்சி தருகிறார். ரிஷப வாகன ரூடராக தட்சிணாமூர்த்தி காட்சி தரக்கூடிய இடம் இந்த திருநறையூர் ராமநாத சுவாமி திருக்கோவில். மங்கள சனீஸ்வரர் பலவிதமான மங்களங்களை அளிக்கக்கூடியவர். சரி சார், நாம் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், பரிகாரம்னா என்ன பண்ணணும்? சனீஸ்வரனுக்கு பரிகாரம் என்ன பண்ணணும்னு வேற ஒரு பரிகாரத்துலையும் சொல்லியிருக்கேன். நாம் போகும்போது சனிக்கிழமைகளில் சென்று வழிபடுதல். ஏன்னா நம்ம பூமியில் இருக்கிறதுல 7 நாள் இருக்குது. அதனால் அந்த நாளில் ஈவினிங் 7 to 8 சனி ஹோரை இருந்ததுன்னா பெஸ்ட்டு, அல்லது மார்னிங் 6 to 7 இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. நமக்கு எந்த நம்முடைய ஸ்டார் பர்த்டே அன்னைக்கு போனோம்னா விசேஷம். அந்த சனீஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை செய்து வழிபடுதல் அப்படிங்கிறது விசேஷம். அங்கே ஏதாவது கிடைச்சதுன்னா எதையும் வாங்கி வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துடாதீங்க. வெளியில் வரச்சே இந்த திருப்பதி போனால் ஒரு கயிறு கிடைக்கும், கருப்பு கயிறு கொடுப்பாங்க. அந்த மாதிரி கயிறு கிடைச்சதுன்னா நம்ம வாங்கிட்டு வந்து அர்ச்சனை பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. நீலோத்பல மலர் அப்படின்னு சொல்லுவாங்க, டிசம்பர் பூன்னு சொன்னால் தெரியும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கலரில் இருக்கக்கூடிய மலரை அர்ச்சனை செய்து வழிபடுதல் நம்முடைய நட்சத்திரத்தன்னைக்கு வழிபடுதல் நல்லது. 8 வாரங்கள் சனிக்கிழமைகள் சென்று வழிபடுதல், அல்லது 8 நம்முடைய நட்சத்திரங்கள் அன்னைக்கு 8 மாதங்கள் சென்று இந்த சனீஸ்வரனை வழிபட்டு வருதல், நாம் நினைக்கக்கூடிய காரியத்தில் சித்தி அடைதல் ரொம்ப நல்லது. அதாவது ஒவ்வொரு மாதமும் சென்று வழிபட வேண்டும், அல்லது ஒவ்வொரு வாரம் 8 வாரங்கள் சென்று நம்ம ஒரு ஏதாவது வேண்டின்ட்டு நீ இது நடக்கணும், எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், அல்லது எனக்கு இந்த தோஷம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு வேண்டின்னு வருது. இப்போ நம்ம ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், ஒரு நல்லது கிடைக்கணும் அப்படின்னுச்சே இந்த அர்ச்சனை செய்து வழிபட்டு வருதலும், ஒரு தோஷ நிவர்த்தி அப்படிங்கிற போது முடிஞ்சதுன்னா ஒரு விளக்கேற்றி வருதல், தோஷ நிவர்த்தியும் போது மட்டும் எனக்கு இந்த தோஷம் இருக்குது, சனியினால் 7 நாட்டு சனி இருக்குது, அல்லது அஷ்டமத்து சனி இருக்குது, அர்த்தாஷ்டம சனி இருக்குது, அதனால் நான் வந்து இந்த தோஷ நிவர்த்திக்கு எனக்கு இது பண்ணுறேன் அப்படின்னு வேண்டிக்கிறதுக்கு விளக்கேற்றி வருதல் என்பது மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வரைக்கும் யாராவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. 2-3 பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம், இதையும் திரும்பி பாருங்கள். அதனால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.